அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விதி வந்து அதிகாரத்தை அடைவதற்கான எட்டாம் விதி. இந்த விதியையும் முக்கியமான விதின்னு தான் நான் சொல்லுவேன். என்னடா இவர் ஒவ்வொரு விதியும் முக்கியமான விதின்னு சொல்கிறாருன்னு பார்க்குறீங்களா? அதிகாரத்தை அடையணும்னா ஒவ்வொரு விதியுமே முக்கியமான விதி தான். பிறர் உங்களிடம் வருமாறு செய்யுங்கள், தேவைப்பட்டால் தூண்டில் போடுங்கள். இதுதாங்க இந்த எட்டாவது விதி. எப்படி தூண்டில் போடுறதுன்னு பார்க்கலாமா? அதாவது எதிரிகளை தாக்குவது, எதிரிகளை அழிப்பது, எதிரிகளை அடக்குவது தான் அதிகாரத்தை பெறுவதற்கான முக்கியமான விஷயம். இதை நாம் செய்வதற்கு தொடர்ந்து வந்து எதிரிகளுடைய நடவடிக்கையை கண்காணிக்கணும். எதிரிகள் நடவடிக்கையை கண்காணிக்கணும்னா நாம் எதிரியோட இடத்திலிருந்து அவருடைய நடவடிக்கையை கண்காணிப்பது மிகவும் கடினம். அதனால் என்னென்னா எதிரி நம்ம பக்கம் வர வைக்கணும், எதிரிக்கு தூண்டில் போடணும். எதிரி என்ன விரும்புகிறாரோ அதை வந்து அவருக்கு வந்து தூண்டிலாக போட்டு அவரை வந்து நம்ம பக்கம் இழுக்கணும். எதிரியை நம்ம கட்டுப்பாட்டில் வந்து வைக்கணும். அவரை வந்து நிலைக்குலையும்படி செய்யணும். அப்போ தான் எதிரியை வந்து வீழ்த்த முடியும். எதிரியை வீழ்த்தும் போது நாம் ஈஸியாக வெற்றி பெற முடியும். அதிகாரத்தில் முக்கியமான கட்டமே இந்த வீழ்த்துவது தான். நாம் இன்றைக்கு எடுத்துக்கொண்டால் அரசியலில் பல நடவடிக்கைகள் எடுக்கப்படுவது எதிரிகளை வீழ்த்துவதற்கு தான். அரசியல் பற்றி பேசும்போது உலக அரசியலுக்கு நம்ம போவோம். ட்ரம்ப் எடுத்துக்கங்க. ட்ரம்ப் வந்து ஒவ்வொரு எதிரிகளாக வீழ்த்தணும்னு நினைக்கிறார். ஆனால் அவருடைய எதிரிகள் அவரை விட ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதனால தான் அவரை வந்து அவர்னால் வந்து எளிதாக வந்து வீழ்த்த முடியல. பல போர்களை வந்து தான் வந்து தடுத்து நிறுத்தாதா நிறுத்தினதாக சொல்லி எதிரிகளை வந்து தன் பக்கம் இழுக்க வந்து ட்ரம்ப் வந்து முற்படுகிறார். சீனாவை வந்து அடக்கணும்னு நினைக்கிறார், ரஷ்யாவை வந்து ஒடுக்கணும்னு நினைக்கிறார், இந்தியாவை வந்து தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும்னு நினைக்கிறார். ஆனால் ட்ரம்ப்பினுடைய காய் நகர்த்தல்கள் எதுவுமே வந்து சரியாக இல்லை. காரணம் என்னன்னா எதிரிகளுடைய நடவடிக்கை என்னன்னு வந்து ட்ரம்ப்புக்கு வந்து இன்னும் புரியப்படலை. பேசிக்கலாக வந்து ஒரு தொழிலதிபராக இருக்கிறதுனால அமெரிக்காவினுக்கு ரெண்டாவது முறையாக அதிபராக வந்தாலும் கூட அவர் இன்னமும் அந்த தொழிலதிபராகவே சிந்திக்கிறார். அதன் காரணமாகத்தான் அவரால் வந்து வல்லரசு நாடுகளை வந்து வீழ்த்தவோ தன்னுடைய கட்டுப்பாட்டில் வந்து கொண்டு வரவோ அவரால் வந்து முடியல. இது ஒரு விஷயம். இது எதுக்கு இந்த உதாரணத்தை சொல்கிறேன்னா, எதிரிகளை பற்றி நாம் முழுமையாக தெரிந்து கொண்டால் மட்டும்தான் அவர்களை வந்து வீழ்த்த முடியும். எதிரிகளை வீழ்த்தணும்னா நாம் வந்து எதிரிகளுடைய பலகீனங்களை தெரிஞ்சு கொள்ளணும். அவர்கள் என்ன பலவீனமாக இருக்காங்களோ அதை தெரிஞ்சுக்கிட்டா அதை வைத்து நம்ம வந்து அவர்களை வீழ்த்த முடியும். எதிரிகளை வீழ்த்துவதற்கு நாம் எந்த எல்லைக்கும் வந்து போகலாம். அப்படி வீழ்த்தினா மட்டும்தான் நம்ம அதிகாரத்தை எளிமையாக ஈஸியாக நம் பக்கம் இழுக்க முடியும். இதுதான் இந்த எட்டாவது விதி சொல்லக்கூடிய பாடம்.